என் குடும்பத்துல கர்த்தருடைய ஆசீர்வாதம் வராமல் தடையாகிறதற்கு என்ன காரணம்? வசனம் சொல்லுது, நான் ஆசீர்வதிச்சா நீ ஐஸ்வர்யவானா இருப்பேன்னு சொல்லுது. நிச்சயமா நீ ஐஸ்வர்யமா இருக்கணும், நீ பெருகணும், உன் ஆத்துமா வாழ்றது போல நீ வாழணும். இது எல்லாம் கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம். ஆனாலும் இன்னைக்கும் என் கூட டிராவல் பண்ண ஆரம்பிச்சவங்க கூட நல்லா இருக்கிறாங்க. ஆனா நான் இன்னும் அந்த அளவுக்கு ஒரு பெரிய சொல்லப்படுகிற அளவுக்கு எனக்கு ஆசீர்வாதம் வரலையே. ஏன், என்ன காரணம்? என்னைக்காவது நாம இதை நிதானிச்சிருக்கிறோமா? கொஞ்சம் சொல்லுங்களேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன் என் வீட்டுல ஏன் ஆசீர்வாதம் வரமாட்டேங்குது? நான் போற வழி சரிதானா? நான் உண்மையாகவே என் கர்த்தரை நான் ஆராதிக்கிறது சார்? என்னைக்காவது நம்ம நிதானிச்சிருக்கிறோமா? நான் சொல்றேன், இன்னைக்கு கர்த்தர் இதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறாரு. இதற்கு அப்புறம் உங்க ஐஸ்வர்யத்தை கர்த்தர் பெருக பண்ணுவார். அல்லேலூயா. ஒரு பெரிய பெருக்கம் வரும், ஒரு பெரிய உயர்வு வரும். ஒரே ஒரு காரியம் செய்யணும், என்ன தெரியுமா? இந்த சொல்லப்படுகிற வார்த்தையை அப்படி இறுக பற்றி கொண்டு அதுல நடக்கணும், அதுல நடை போடணும். ஆமென் சொல்லுங்களேன். முதல் காரியம், நம்மளுடைய வீட்டுல ஆசீர்வாதம் தங்காமல் போனதுக்கு காரணம் என்ன? உபாகமம் 8வது அதிகாரம் அதனுடைய 18வது வசனம்.
தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு
தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர்.
ஆணையிட்டுக் கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான உனக்கு கொடுக்கிறவர்.
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. இப்ப கொஞ்சம் வசனத்தை கொஞ்சம் மாடுலேஷன் பண்ணி நான் வாசிக்கிறேன். இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர் உன் தேவனாகிய கர்த்தர், அவரை நினைப்பாயாக. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. இன்னைக்கு ஏன் நம்முடைய ஆசீர்வாதம் நம்ம வீட்டுல தங்க மாட்டேங்குது தெரியுமா? நமக்கு வருகிற வருமானத்தை விட செலவுகள் அதிகமானதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு சம்பாதிக்கிறதற்கு பலனை கொடுத்தவர் கர்த்தர், அவரை நீ நினைப்பாயாக. அவரை நீ நினைக்கணும். ஆமென் சொல்லுங்க. இத கர்த்தரே தன்னுடைய ஜனங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார், தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர் கற்றுக் கொடுக்கிறார். நீ சம்பாதிக்கிற, ஆனா அந்த சம்பாதிக்கிறதற்கான பலத்தை கொடுத்தவர் யாரு? உன் தேவனாகிய கர்த்தர். நீ அவரை மறந்துட்டீன்னா உன் ஆசீர்வாதம் பெருகாது, உன் ஐஸ்வர்யம் பெருகாது. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய நேரத்துல நன்றி உணர்வு நமக்கு கிடையாது. ஏன் ஆசீர்வாதம் பெருக மாட்டேங்குது தெரியுமா? கர்த்தரை குறித்த நன்றி உணர்வு எனக்கு இல்ல. தாவீது சொல்றாரு, அப்பா நீங்க என்னை இப்படி பெருக வச்சிட்டீங்க, என்னை இப்படி உயர வச்சிட்டீங்க, ஆனா இதற்கு கைமாறா நன்றி உணர்வா எனக்கு செய்யறதுக்கு ஒண்ணு இல்லை. ஆனா ஒண்ணு, நான் எப்பவுமே உங்களை நினைச்சுக்கிட்டே இருப்பேன். நீங்க ரட்சித்த ரட்சிப்பை நினைச்சுக்கிட்டே இருப்பேன். நீங்க எனக்கு செஞ்ச நன்மையை நினைச்சுக்கிட்டே இருப்பேன். அல்லேலூயா. தாவீது சொல்றாரு, நான் யார் தெரியுமா? ஆடுகளுக்கு பின்னாடி போனவன்.
ராஜா சொல்றான், நீ என்ன சிங்காசனத்துல பாக்குற, ஆனா நான் இருந்த நிலைமை வேற, நான் வாழ்ந்த வாழ்க்கை வேற, நான் நடந்து வந்த தூரங்கள் வேற. அப்படிப்பட்ட என்ன ஆடுகளுக்கு பின்னாடி வெயிலையும் மழையிலையும் நனைந்து போன என்ன ஒருவர் என்னை தேடி வந்து என்னை அபிஷேகம் பண்ணினார், என்னை ராஜாவாக உயர்த்தினார். அவரை என்னால மறக்க முடியாது. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஏன்னா அவன் ஆண்டவரை மறக்கவே இல்லை. அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய நேரத்துல கர்த்தரை மறந்துடுறோம். எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிச்சுன்னா கர்த்தரை மறந்துடுறோம். எனக்கு நல்ல சம்பாத்தியம் வந்துருச்சுன்னா கர்த்தரை மறக்கிறது என்ன தெரியுமா? சுத்தமா விட்டுட்டு போறது கிடையாது. தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடாமல் தன்னுடைய வேலைக்காகவும் தன்னுடைய தொழிலுக்காகவும் தன்னுடைய சொந்தக்காரங்களுக்காகவும் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் நேரத்தை செலவிடுவதுதான் கர்த்தரை மறப்பது. இருக்கும். நம்ம சில நேரத்துல அப்படித்தானே போயிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு காலையில ஒரு காரியத்தை நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு வேலைக்கு போறோம். முதலாளி சொல்றான், கண்டிப்பா நீ என்ன பண்ணிடணும், வேலைக்கு வரணும், 6 நாளும் வரணும், சில நேரத்துல 7வது நாளும் வேலை வைப்பேன். அப்ப நீ என்ன பண்ண, கண்டிப்பா வந்துதான் ஆகணும்னு முதலாளி சொல்லும் போது நீங்க முதலாளி கிட்ட என்ன பண்ண மாட்டேங்கிறோம், இல்லைங்க என்னால வர முடியாதுங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறோம். ஏன் சொல்ல மாட்டேங்கிறோம்? ஒரு வாரம் போகல அப்படின்னா அந்த வாரத்துக்கான சம்பளம் இல்ல. 4 வாரம் தொடர்ந்து போகலன்னா உங்களுக்கு வேலையே. அதனால அந்த முதலாளிக்கு நம்ம என்ன பண்றோம், கீழ்படிஞ்சு போறோம். அப்படியே வேதத்துக்கு வாங்க. ஒரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரல, பரவாயில்ல. 4 வாரம் வரல, ஆனா அதை குறித்து நமக்கு எந்த ஒரு பயமும் நமக்கு இல்ல. ஏன்? ஏன்னா என் கர்த்தரை நான் நினைக்கிறது இல்லை. நான் இருந்த நிலைமையில எனக்கு கர்த்தர் தேடி வந்தார். ஆகையினால எனக்கு என்ன வேணாலும் ஆகட்டும், எனக்கு எப்படி வேணாலும் சூழ்நிலை இருக்கட்டும், என் கர்த்தரை நான் தரிசிக்காம இந்த ஓய்வு நாளை நான் விடக்கூடாதுங்கிற எண்ணம் எனக்குள்ள இருக்கும் அப்படின்னா நான் சொல்லுவேன், உங்களுக்குள்ள தேவனை குறித்த உண்மையான நன்றி உணர்வு இருக்கு. இல்ல நான் அதை குறித்து சிந்திக்கல அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல நான் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் அவருக்கு கொடுக்க வேண்டிய நன்றி பலியையும் நான் கொடுக்க மறந்துட்டேன்னு அர்த்தம். நான் என்னுடைய வேலையை காரணம் காட்டுறேன், என் சூழ்நிலையை காரணம் காட்டுறேன், என் குடும்ப பிரச்சனையை சூழ்நிலையை காரணம் காட்டுறேன். ஆனா நீ இருந்த நிலைமை எப்படி, நீ வாழ்ந்த வாழ்க்கை எப்படி, உன் வாழ்க்கையை கர்த்தர் தேர்ந்தெடுத்து உன்னை தொட்டு உன்னை தூக்கி எடுத்தார்ல, உன் தேவனாகிய கர்த்தரை நீ நினைப்பாயாக. உனக்கு பலன் கொடுத்தவர் கர்த்தர், உனக்கு சம்பாத்தியத்தை கொடுத்தவர் கர்த்தர், உனக்கு குடும்பத்தை கொடுத்தவர் கர்த்தர். ஆண்டவர் சொல்றாரு, தம் பிள்ளைகளுக்கு முதல்ல கற்றுக் கொடுக்கிற வார்த்தை தான், உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக.